Chat box நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இனிமையான மாலை நேர வணக்கங்கள். எனவே மறுபடியும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாட் பாக்ஸில் ஒரு ஸ்பெஷலான செக்மெண்ட் மூலமாக வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். எனவே இந்த செக்மெண்ட்டுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறாங்க யார் அப்படின்னு சொன்னால் டான்டெக்ஸ். எனவே அவங்களுடைய அனுசரணையில் இன்றைய நாளை நம்ம நாட்டில் பல திரைப்படங்கள் அப்கமிங்கில் வந்து வரப்போகுது. அதை விட தன்னை ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி அந்தஸ்தில் வந்து வச்சிருக்கக்கூடிய Sutharsan அவர்களை நாங்கள் இன்றைய நாளில் சந்திக்க போகிறோம். அவர் கூட நிறைய விஷயங்களை வந்து பேச போகிறோம். இதுக்கு முன்பதாக சினிமா துறையில், அதாவது இலங்கையினுடைய சினிமா துறையில் கதாநாயகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்துக்கு வந்து வர்றதுக்கு முன்பதாக ஊடகத்துறையில் கிட்டத்தட்ட 7 வருடங்கள் வந்து பணியாற்றி பல பேருக்கு இவருடைய முகம் வந்து பரிச்சயம். எனவே அப்படிப்பட்டவரை இன்றைய நாளில் சந்திக்க போகிறோம். அவர் கூட இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய அனுபவங்கள், அடுத்தடுத்த கட்டத்தில் என்னென்ன விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். வணக்கம் Sutharsan.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, முதல்ல வாழ்த்துக்கள். அதிரன் திரைப்படம் மூலமாக வந்து நீங்க கதாநாயகனாக இலங்கை சினிமாவுக்குள்ள வந்து அறிமுகமாறீங்க.
ம்.
ஒரு கதாநாயகன் அப்படின்ற ஒரு டைட்டிலோட உங்களோட பெயர் வந்து வருது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
First of all show பார்த்துருக்க எல்லாருக்குமே வந்து வணக்கம். அதாவது அது ஒரு ஒரு நீ கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, அது ஒரு பெரிய ட்ரீம்.
ட்ரீம்.
அது ஒரு ஆக்டராக இருக்கிற, ஐ மீன் ஆக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன வயசுலேருந்தே கனவோடு வர்ற நிறைய பசங்களுக்கு பெரிய ஸ்க்ரீனில் தன்னோட பேர் வரணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ட்ரீம்.
ம் ம்
அது ட்ரீம் அச்சீவ் பண்ணும்போது அது ஒரு விதமாக எங்கே இருக்கிறோம் நாங்கள், ஒரு உண்மையாகவே ட்ரீமில் தான் இருக்கோமா இல்லாட்டி ரியாலிட்டியில் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஃபீல்டில் இருக்கும்.
ஆ ஓகே.
ஏன்னா படங்கள் இப்போ நான் ஆக்சுவலாக இப்போ அதிரன் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் ப்ரிவியூ பார்த்தோம்.
ம்
பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ என்னோட இன்ட்ரடக்ஷன் சீனாக இருக்கட்டும், ஸோ நான் வார சீக்வன்ஸில் ப்ரிவியூலேயே வந்து audience, I mean friends circle and technicians கை தட்டினாங்க, விசில் அடித்தாங்க.
ம் ம்
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ இவ்வளோ காலம் வந்து அந்த தென்னிந்திய சினிமாவில் இருக்கிற ஹீரோஸ்க்கு கைத்தட்டி தான் நம்ம பார்த்துருக்கோம், நம்மளும் விசில் அடிச்சு.
ஆமாம் ஆமாம். ஓகே
ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், ப்ரிவியூலேயே அது கிடைக்கும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஃபீல் குட்டாக இருந்துச்சு.
ஓகே.
அது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு ரொம்ப மோட்டிவ் பண்ணுது, இன்னும் நம்ம கரெக்டாக போகணும், இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன பயமும் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ஆமாம். பொதுவாக வந்து இப்போ இலங்கை சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகனை வந்து காட்டுற விதம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, சம்டைம் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சினிமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்மளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறோம்ன்றதுலேயே ஒரு பெரிய சவால் வந்து இருக்கு. அது சில வேளை எங்களுடைய சினிமாவை வந்து ஃபெயிலியர் ஆக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துருக்கு. ஆனால் உங்களுடைய படத்தினுடைய நான் ப்ரிவியூ வந்து பார்க்கல, ஆனால் ட்ரெய்லர் வந்து பார்த்துருக்கிறேன். உங்களுடைய டைரக்டர் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம், உங்களை நான் ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு விஷயம் எப்படின்னு சொன்னால், ஒரு பக்கத்து வீட்டு பையனை வந்து பார்க்குற விஷயம், அதை வந்து கொஞ்சம் ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரி வந்து இருக்கு.
ஸ்க்ரீனில் வந்து சில விஷயங்கள் ஆர்டிஃபிஷியலாக வந்து இல்லை, ரியலாக வந்து இருக்குது. உங்களுடைய அப்பியரன்ஸாக இருக்கலாம், நீங்கள் வந்து நடித்த விதமாக இருக்கலாம். ஸோ இந்த விஷயமெல்லாம் நாம் நோட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு முன்பதாக இந்த படத்துக்காக நீங்கள் அந்த விஷயத்த கவனத்தில் எடுத்து.
இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் வந்து ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் ரியாலிட்டியோட கனெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ம்.
இப்போ நம்ம நிறைய படம் பார்க்குறோம்.
ஆமாம்.
இப்போது நம்ம படம் பார்க்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் என்ன, தமிழ் படங்கள் பார்ப்போம், மலையாள படம் பார்ப்போம், தெலுங்கு, ஹிந்தி, ஹாலிவுட் படம் பார்ப்போம்.
ஓகே ஓகே. ம்.
இப்போது நம்மளோட நம்ம கலாச்சாரத்தோட ரொம்ப கனெக்ட் ஆகியிருக்கிற படம், ஐ மீன் திரைப்படங்கள் இண்டஸ்ட்ரி அப்படின்னா நம்ம ஆப்வியஸாக இந்தியாவில் இருக்கிற இண்டஸ்ட்ரி.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இவ்வளோ படங்கள் பார்த்தும் ஒரு விஷயத்த தப்பாக பண்ணாதான் தப்பு. அதை நாங்கள் வந்து மேக்ஸிமம் அதை கரெக்டாகவே பண்ணணுங்கிறது தான் எங்களோட விஷயம்.
ஓகே ஓகே. ம் ம்.
ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நாங்கள் பார்க்குறோம், அதுலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம். அதில் இருக்கிற தப்பான விஷயங்கள் பண்ணாமல் கொஞ்சம் ட்ரை பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு ஓகே, அப்படி தான் ஓகேங்கிறது தான் ஆப்வியஸாகவே கரெக்டான விஷயம்.
ஓகே. ம் ம்.
ஸோ அந்த நேரத்தில் இப்போ அதிரன் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணது என்னென்னா, இந்த படம் வந்து not only Sri Lankan audience, ஒரு இன்டர்நேஷ்னலி இருக்கிற எல்லா இன்டர்நேஷ்னலாக எல்லா ஆடியன்ஸுக்குமே, எல்லா நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அந்த படம் பார்க்கும்போது சின்னதாக ஒரு கனெக்டிவிட்டி மட்டும் வரணும்.
Okay okay. ம். Okay okay.
Connectivity மட்டும் வரணும்.
ம் ம்
அது எங்கே இருந்தாலுமே அந்த கனெக்டிவிட்டி வந்து வரணும்.
ம்
அண்ட் எமோஷ்னலி ஸ்டோரி வைஸ் ஏதாவது, ஐ மீன் ஸ்க்ரீன் பிளே வைஸ் ஏதாவது ஒரு இடத்துல கனெக்ட் ஆகணும், அவங்களுக்கு எமோஷ்னலி கனெக்ட் ஆகணும்.
ம் ம் ம்
அண்டு ரொம்பவே என்ன சொல்கிறது, எல்லா விஷயமுமே வந்து கரெக்டாக சினிமேட்டிக்காகவே இருக்கணும், சினிமேட்டிக்காகவே இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணோம், டிரெக்டருடைய பிளான் பண்ண நேரத்தில்.
ம் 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 ம்
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இது பண்ணது. ஸோ அதுக்காக சில சில ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டோம், காஸ்டியூம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டோம், ஆக்டிங் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டோம்.
ம்
இப்போ ஹீரோயின்னா அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து, அவங்களோட பிஹேவியர்ஸ்லேருந்து சில ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டாச்சு.
ம் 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 ம்.
ரெஃபரன்ஸையும் தாண்டி main credit goes to director.
Director.
ஏன்னா அவர் என்ன எப்படி பார்க்க நினைக்கிறாரோ அதுவாக ஃபஸ்ட்டு அவரை நம்மள்கிட்ட காட்டுவார்.
ஓகே. ம் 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 ம்.
ஸோ இப்போ ஹீரோயின் வந்து ஒரு இடத்துல இப்போ நடந்து வராங்க, சிரிச்சிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால், முதலாவது ஹீரோயின் வந்து மிஷேல் டில்ஹாரா, சிங்கள இண்டஸ்ட்ரியில் நல்ல ஒரு பீக்கில் இருக்கிற ஆக்ட்ரஸ்.
ஆமாம். ம்
அவங்க நடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஃபஸ்ட்டு நடித்து காட்டிடுவார்.
ம் ம் ம்
ஸோ தனக்கு வந்து இவ்வளோ தான் வேணும், இந்த ரியாக்ஷன்ஸ் வேணும், ஸோ அதை வந்து உங்களோட இன்புட்டோட நீங்கள் க்யூட்டாக பண்ணணும் அப்படின்னு. ஸோ எனக்குமே அதே மாதிரி தான்.
ம் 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 ம்.
இப்போ எமோஷனல் சீன்ஸாக இருக்கட்டும், ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இன்ட்ரோ சீக்வன்ஸாக இருக்கட்டும், அது அவர் ஃபர்ஸ்ட் நடிச்சு காட்டுவார்.
ம்.
அதை அப்படியே கரெக்டாக நம்ம ஆடியன்ஸுக்கு கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
ம்
இலங்கை சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வர்ற ஒரு தப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அந்த என்ன சொல்றது, அந்த சில விஷயங்களை வந்து ரியாலிட்டியை வந்து காட்டுறது இல்லை, நம்மளோட வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி சில விஷயங்களை வந்து காட்டுறது இல்லை.
ம் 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 ஆ
ஆனா இந்த படம் வந்து அது அப்படி இருக்காது அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை வந்து ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு வந்து இருக்கு.
யா ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ 7 வருஷம் நீங்க ஒரு தொலைக்காட்சியில வந்து தொகுப்பாளராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க.
ம் ம்
எனவே அந்த ஒரு பெரிய பயணத்துக்கு அப்புறமா அதை வந்து பிரேக் பண்ணிட்டு இலங்கை சினிமாவுக்குள்ள வரணும், அது ஹீரோவா வந்து வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை எப்படி வந்துச்சு?
ம் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஒரு ஒரு ட்ரீம் ஒன்று இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம்.
அதாவது ஃபஸ்ட்டு இருந்தது என்னன்னா டிவியில் வரணுங்கிறது மட்டும் தான் இருந்துச்சு. அது என்னவாலாம் இல்லை, டிவியில் வரணும், டிவியில் நம்ம ஃபேஸ் வரணும், அதை ஊரில் இருக்கலாம் பார்க்கணும், கொஞ்சம் கெத்தாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு.
ஓகே ஓகே. எப்படி வேணா டிவியில் நம்ம ஃபேஸ் வந்தா. ம். ஓகே ஓகே ஓகே.
அந்த அதுதான் அங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு.
ம்
நான் சின்ன வயசில் நிறைய படம் பார்ப்பேன், அதாவது நிறைய படம் பார்ப்பேன்.
ம்
என்ன சொல்கிறது, வீட்டில் டிவியே இருக்காது, பக்கத்து வீட்டில் போயிட்டு பார்க்குறது, இல்லைன்னா வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் போயிட்டு பார்க்குறது.
ம் ம்
அதுக்கு பிறகு அப்பா அடம் பிடிச்சி டிவி வாங்கி, ஏன்னா அந்த படம் வந்து நம்ம ஒரு 2.5 ஹவர் நாங்கள் பார்க்கும்போது நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை எல்லாம் எந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது அப்படியே நமக்கு வந்து மறக்கடிச்சிருது.
ம். ஓகே.
ஸோ எவ்வளோ அப்படின்னு நான் சொல்கிறேன், ஸ்கூல் டைம்ஸ்லேயுமே நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், படிக்கிற ஸ்ட்ரெஸ் இருக்கும், இல்லைன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸோட சண்டை இருக்கும், ஏதாவது நமக்கு அந்த அந்த டைமில் அதுதான் பெரிய நமக்கு டிப்ரெஷனாக இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அந்த டிப்ரெஷனை கூட இந்த படம்ங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்குற அந்த 2 ஹவர் 4 ஹவர் வந்து தொடர்ந்து நாங்கள் படம் பார்த்துட்டு இருந்தா அந்த நேரத்தில் நான் எல்லாத்தையுமே வந்து மறந்துடுவோம்.
ம்
ஸோ இப்படி ஒரு இடத்துல இப்படி ஒரு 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 படத்தில் அந்த கேரக்டரில் நான் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒரு தாட்ஸ் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது தான்.
ம் ம்.
அதுக்கப்புறம் எப்படி வந்தேங்கிறது எனக்கு உண்மையாக தெரியல.
தெரியாது.
ஏன்னா I still believe in the universe power.
ம் ம் ம்
So அது வந்து நமக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக நமக்கு அந்த டைமில் கொடுக்குங்கிறத நான் நம்புகிறேன்.
ம்
அந்த மாதிரி சில சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு.
ம்
எனக்கு தெரிஞ்ச அளவு நான் எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையுமே நான் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணனால எனக்கு அடுத்தடுத்து வர வாய்ப்புகளும் வந்து கரெக்டாக வருதுன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த அந்த சேனலில் நான் ஒர்க் பண்ணது, ப்ரெசென்டராக ஒர்க் பண்ணது, அந்த இடத்த கரெக்டாக பண்ணியாச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ் இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை கரெக்டாக பண்ணோம்.
ஓகே. ம்
இப்போ அடுத்த ஒரு வாய்ப்பு, அடுத்த ஒரு படமும் பண்ணியிருக்கேன், அந்தோனி அப்படின்னு சொல்லி.
ம். ஓகே.
ஸோ அந்த படத்தினுடைய டிரெக்டர் ஜெனோஷன் சுகீர்தன் சொல்லி. ஸோ அந்த அந்த படம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வாய்ப்புகள் வருது.
ம்.
ஸோ கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பண்ணிட்டா அடுத்தடுத்த வாய்ப்புகள் வருங்கிறது ஒரு ஒரு நம்பிக்கை.
ஓகே.
7 வருஷம் வந்து ஊடகத்துறையில குறிப்பா டெலிவிஷன்ல வந்து பயணிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நடிகராக வந்து வரணும்ன்ற ஒரு ஆர்வம் அதுக்குள்ள இருந்தபடியால ஓகே முதல் படத்தினுடைய வாய்ப்பு வந்து வந்துச்சு.
ம்
பொதுவா வந்து ஒரு கதாநாயகன் ஒரு நடிகர் அப்படின்னு சொன்னா தன்னை வந்து ரெடி பண்ணி கொள்றதுல ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு.
ம் ம் யா ம்
ஃபிசிக்கலாக வந்து ரெடி பண்ணணும், மென்டலி வந்து ரெடி பண்ணணும், மற்றவங்க என்ன வந்து எப்படி பார்க்குறாங்கன்றதுக்காக வந்து உங்களை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளணும்.
ம் ம்
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களை நீங்கள் எப்படி ரெடி பண்ணுறீங்க? என்ன மாதிரியான விஷயத்தை வந்து டே டு டே வந்து ஃபாலோ பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் இப்போ அதிரன் படம் வாய்ப்பு கிடைக்கும்போது நான் எதுக்குமே ரெடி இல்லை.
ஓகே
ஏன்னா அந்த நேரத்தில் நான் இருந்த ஸ்டேஜ் வந்து நான் மென்டலி கரெக்டான ஸ்டேஜில் இருக்கலை.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இல்லை எதுவுமே பண்ண வேணாம், நம்ம பாட்டில் ஏதாவது வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்.
ம்
ஃபினான்ஷியலி மணி ஏர்னிங் மட்டும்தான் மைண்டில் இருந்துச்சு.
ம் ம்
ஏன்னா நம்மளோட ஃபேமிலி இந்த கமிட்மெண்ட் அதெல்லாம் இருக்கும்போது அதான் இந்த யூனிவர்ஸ் வந்து ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு அதுவாக க்ரியேட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் மட்டும் வந்துச்சு இந்த அதிரன் அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு.
ம் ஓகே. ம் ம் ம்
அதுக்கப்புறமா நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளியராக நான் நினச்சிக்கிட்டேன், ஓகே மறுபடி இந்த லைஃப் மறுபடியும் ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி ஒரு கொடுக்குது, ஸோ அதை நம்ம கரெக்டாக இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதிரன் பண்ணும்போது நான் ஃபிசிக்கலி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேனான்னு கேட்டால் இல்லை, மென்டலியும் ஸ்ட்ராங்காக இல்லை.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிக்கிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிக்கிட்டேன்.
ம்
ஈவன் சொல்லப்போனால் அதிரன் அந்த கேரக்டர் லுக் வைஸ் நான் கொஞ்சம் பல்காக அப்படி அப்படி இருந்தனால கொஞ்சம் ஓகே ஆகிட்டு.
ம்
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான சில விஷயங்கள் நம்ம க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காஸ்டியூமாக இருக்கட்டும், வாய்ஸாக இருக்கட்டும், யூஸ் பண்ணுற ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், ஐ மீன் லென்ஸாக இருக்கட்டும்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஃபிசிக்கலி கொஞ்சம் ஃபிட் ஆகணுங்கிறது ஒரு தேவை இருக்குது.
ம்
இப்போ அதுக்காக நம்ம கரெக்டான டயட் ஃபுட், அதுக்கப்புறமா வந்து நிறையா பார்ட்டிஸ், அதுக்கப்புறமா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள் அவாய்ட் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கும்.
ம் ம் ம்
லேட் நைட் என்ஜாய்மெண்ட் அதை அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
அவாய்ட் பண்ணணும்.
ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அதை அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். நல்ல சாப்பாடு, இப்போ டீமோட எல்லாம் வெளியே போகிறோம் ஏதாவது சாப்பாடுனா நமக்கு அந்த சாப்பாடு கரெக்டாக இருக்காது.
ம்
இப்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 மந்த்தாக அதுகளை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதனால் நிறைய
எப்பயாச்சும் ஒரு நாள் அதை பிரேக் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லை பிரேக் பண்ணுறது தான், அது அப்பப்போ ஏதாவது ஒரு நாள் 2 நாளில் ஒரு நாள் 2 நாள் பிரேக் பண்ணுறது தான்.
ஓகே, ரூல்ஸ் தானே நமக்கு ஏற்ற மாதிரி. ஓகே,
பட் பிரேக் பண்ண என்னன்னா அது மறுபடி அது அந்த அந்த கலோரிஸை குறைக்கிறதுக்கு மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒர்க் அவுட் பண்ணணும்.
ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகே
ஏன்னா சில நேரங்களில் நம்ம ட்ரைனர் வந்து இப்போ நான் ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணும்போது சில நேரம் கொடுக்குற ஹெவி ஒர்க் அவுட்டுக்கு என்னால் முடியல, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அப்போ யோசிக்கிறது என்னன்னா, ஓகே ஸோ இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம கஷ்டப்படுறோம்னா நேற்று முந்தின நாள் செஞ்ச தப்பு தான் அது.
ம் ம் ம்
ஸோ அதை வந்து இப்போ பண்ணாமல் இருந்தாலே கரெக்டுங்கிறது தான்.
ம்.
ஸோ அதனால இப்போ தான் அந்த மெயின்டைனிங். முன்ன முன்ன பொய்யெல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே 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 ம்.
முன்ன அது அது கரெக்டாக இல்லை, இப்போ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு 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 மைண்ட் செட்டுக்குள்ளே இப்போ வந்துருக்கும்.
ஓகே.
ம்
இப்போ பொதுவாக வந்து இப்போ ஸ்ரீலங்கா பார்த்த வரைக்கும் இங்கே இருக்கிற தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஒப்பீட்டு அளவில் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்
இங்கே இருக்கிற ஆட்கள் சினிமா துறைக்கு வரணும், தங்களை வந்து ஒரு வெளி உலகத்தில் வந்து காட்டணும் அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டம் யோசிக்கிறது சிங்கள ஆடியன்ஸை நோக்கி வந்து போகிறது.
ம் ம்
ஸோ சுதர்ஷனுக்கு அந்த மாதிரி ஐடியா இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக இப்போது நம்ம பண்ணுற எல்லாமே வந்து இப்போது Sri Lankan Tamil audience, Sinhala audience, Indian audience அப்படின்னு நம்ம செப்பரேட் பண்ணாமல் மேக்ஸிமம் நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதுன்னா அது வந்து எல்லா ஆடியன்ஸுக்குமே கனெக்ட் ஆகிற ஒரு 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 ப்ராஜெக்டாக ஏதாவது ஒரு விஷயமா நம்ம கொடுக்கணுங்கிறது நம்ம மைண்ட் செட்டுக்குள்ளே இருந்தாலே ஓகே தான்.
ம் ம் ம்
ஈவன் நம்ம ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போதே அது மைண்டில் இருந்தது என்னன்னு சொன்னால், இது எல்லாருக்குமே இந்த படம் போய் சேரணும்.
ம் ம்
இப்போ இங்கே இருக்கிற தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் இல்லை, சிங்கள ஆடியன்ஸ் மட்டும் இல்லை, இந்தியன் ஆடியன்ஸுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நம்ம போய் சேரணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு.
ம்
ஸோ அதனால் எல்லா கொலாபரேஷனுமே உள்ளே இருக்கும்.
ம்
ஈவன் இப்போ நான் லீடாக பண்ணுறேன் அப்படின்னா ஓகே, ஒரு ஃபீமேல் லீடுக்கு சிங்கள இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு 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 கேர்ளை சூஸ் பண்ணோம்.
ம்
மற்ற மெயினாக இருக்கிற வில்லன் குரூப்புக்கு அந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஒரு ஒரு டீமாக எல்லாமே கெதராகி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அது எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஐ மீன் டோட்டல் இங்கே இருக்கிறது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு 2 கோடி பேர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஸோ அதில் தியேட்ரிக்கல் ஆடியன்ஸ் எவ்வளோ பேர்னு நம்ம கல்குலேட் பண்ணால், ஸோ அவங்களுக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா படி நம்ம வந்து கல்குலேட் பண்ணால் இதுதான் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு படத்தோட மேக்ஸிமம் வருமானமாக இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அதை தான் நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும்.
ம்
இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எந்த ஆடியன்ஸுக்கு படம் பண்ணுறோம், இல்லாட்டி எந்த ஆடியன்ஸுக்கு நம்ம வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணாலே அது கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு அது full total Sri Lankan audience, Tamil சிங்களம் 2 பேருக்குமே அது போய் சேரணும்னு எனக்கு தெரிஞ்சு ட்ரெய்லரே எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவு எனக்கு மோர் தென் எனக்கு 10 மில்லியன் டோட்டலாக எல்லா சோஷியல் மீடியா வியூஸுமே ஆல்மோஸ்ட் ஒரு 10 மில்லியன் வியூஸுக்கு மேலே வந்துச்சு.
ம் ம் ம். ஓகே.
ஐ மீன் வந்திருக்கு.
ம்
ஸ்டில் இப்போ நிறைய சிங்கள இந்த டெலிட்ராமா இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், மூவி இண்டஸ்ட்ரியாக இருக்க டிரெக்டர்ஸ் எப்பயாவது மீட் பண்ணால் நம்ம மீட் பண்ணி ஓகே அதிரன் ஆக்டர் தானே நீங்கள், ஓகே எப்போ படம் ரிலீஸ் ஆகுதுன்னு கேட்குறாங்க.
ம் ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுவே எனக்கு பெரிய சக்ஸஸ் தான்.
ஆமாம்.
இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான்.
ம்
ஸோ அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்க க்ரியேட் பண்ணுறாங்க.
ம்
இப்போது ஒரு கொலபரேஷன் அவங்க க்ரியேட் பண்ணுறாங்க.
ம்
இப்போது ஒரு ஒரு விஷயம் பண்ணால் இவங்களுக்கு தான் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும்.
ம்.
ஆனால் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி விஷயம் பண்ணால் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு தான்.
ஓகே. அதிரன் படம் வந்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இன்னொரு படத்துக்காக வந்து நீங்கள் ரெடி ஆகி கொண்டிருக்கிறீங்க.
ம் இது ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சு ஷூட்டிங்.
அந்த படம் வந்து அந்தோணி ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. ரைட்.
ஷூட்டிங் முடிஞ்சு அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷனும் முடிஞ்சு அந்தோனி.
ஓகே. ஓகே. இப்போ அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இந்தியன் ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ Sutharsan வந்து அவங்களோட நடிக்கும்போது எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சது, அல்லது அவங்க கூட நடிக்கும்போது எந்த மாதிரியான கம்ஃபர்டபுள் உங்களுக்கு இருந்துச்சு?
ம் ஆக்சுவலாக நான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் எந்த இடத்துலையும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே இருப்பேன். ஏன் ரீசன்னு சொன்னால், ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு என்னன்னா, என்னோட நடித்த ஒரு ஒரு அந்த அந்த படத்தில் நடித்த ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், உங்களுக்கு தெரியும், அவரை வந்து மகாராஜா படத்துலலாம் பார்த்துட்டு இருப்பீங்க, அருள்தாஸ்ன்னு சொல்லி ஒரு ஆக்டர்.
ஓகே. ம். ம். ஓகே. ஆ, தெரியும். ஆமாம்.
ஸோ அவர் வந்து அவருக்கு முன்னாடி நான் பேசுகிற டயலாக் இருக்குது. அந்த டயலாக்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம்
ம்.
அவர் வந்து என்னை தனியாக கூப்பிட்டாரு. என்னால் நடிக்கிறேப்பா, நீ அங்கே வந்து ட்ரை பண்ணியிருக்கலாமே, ஏதாவது இது பண்ணிடுறியா, இல்லாட்டி இங்கே நீ என்ன பண்ணுற அப்படிலாம் கேட்டார்.
ஆ. ஆ. ம்.
அப்படின்னு நான் சொன்னேன், இப்போ தான் நாங்கள் இது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், இங்கே ஒரு விஷயத்தை ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணணும், அதை வேர்ல்டு வைட் கொண்டு போகணும்னு ஒரு ட்ரீம் இருக்குது அப்படின்னு அவருக்கு ஒரு விஷயம் சொன்னதுக்கப்புறம் அவர் எனக்கு சொன்னார், ஓகே சரி, என்ன நீ ஏதாவது ஒரு பெருசாக ஒரு பிளான் பண்ணு,
ம். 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 ம்.
நானும் எங்கள் சைட்லேருந்து ஏதாவது பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னார்.
ம். ஓகே.
ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு அதுவே எனக்கு பெரிய சக்ஸஸாக இருந்துச்சு.
ம்.
என்னென்னா, அவர் பண்ணுறாரோ இல்லையோ, அங்கேருந்து ஒரு நிறைய பேரை பார்த்த ஒரு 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 மனிதர்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஸ்டேஜில் விஜய் சேதுபதியே சொல்லியிருப்பார், அவரை ஃபஸ்ட்டு சீனு ராமசாமி சார்கிட்ட அறிமுகப்படுத்தினதே அவர் தான் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நிறைய ஆர்டிஸ்ட் நிறைய பேரை மீட் பண்ணி வந்திருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க இங்கே இருக்கிற என்ன மாதிரியான ஆர்டிஸ்ட்டையும் பார்த்து அவர் வந்து ஒரு விஷ் பண்ணுறாரு, ஓகே நல்லா வருவான்னு நம்மளை விஷ் பண்ணுறாரு, நமக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா வருது.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு இப்படி ஹெல்த்தியாக ஒரு சினிமா வளர்ந்துச்சுன்னு சொன்னால் கரெக்டான ஒரு இடத்துக்கு நம்ம எல்லாரும் போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஸோ எப்படி நான் அதிரனுங்கிற படம் வந்து தமிழ்லையும் சிங்கள ஆடியன்ஸையும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நாம் ஒரு விஷயம் பண்ணுறோமோ, அந்தோனிங்கிற படம் வந்து அது ஒரு ஒரு விதமான ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு கதை.
ம். ம். ம்.
ஸோ அந்த கதை வந்து எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு வைடு இருக்கிற எல்லா ஆடியன்ஸுக்கும் போகணுங்கிறதுக்காக ஒரு 4 லாங்குவேஜில் அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம். ம்.
தமிழ், சிங்களம், மலையாளம் அண்ட் தெலுங்கு.
ம். ம்.
ஸோ இந்த 4 ஆடியன்ஸுக்குமே இந்த படம் போய் சேர்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே நாங்கள் இன்டர்நேஷ்னலி நாங்கள் ஒரு படமாக எடுக்கிறது தான்.
ம். ஓகே.
இது சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணோங்கிறதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா நடித்த எல்லாருமே பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷனில் தான் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதான் நம்ம சொன்ன மாதிரி இப்படியான அணுகுமுறை இருந்தால் மேக்ஸிமம் இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரி ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்து வருங்கிறது தான் ஒரு இது.
ம். ஓகே. நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருக்கு. நீங்க வந்து பேசும்போது, சில விஷயங்களை வந்து அணுகும்போது, நான் பார்த்த வரைக்கும், இவ்வளோ நேரம் வந்து பார்த்த வரைக்கும், எனக்கு வந்து என்ன சொல்றது, நீங்க ஆக்டர் ரெண்டதையும் தாண்டி ஒரு ப்ரெசென்டராக எனக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தெரியும்.
யா ம் ம் யா ம் யா ம் யா ம்
பட் இப்போ வந்து நீங்க பேசுகிற விஷயங்களை வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்குள்ள இருக்குது.
யா ம் ம் ம்
நிறைய விஷயங்களை வந்து நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
எனவே அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ண போகிற படங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கிறேன்.
ம் thank you thank you.
கடைசியாக உங்களுடைய படங்கள் எல்லாமே ரிலீஸுக்காக வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. முதலாவதாக அதிரன் வரப்போது, அதுக்கப்புறமாக அந்தோணி.
ம் அந்தோனி. ம்
எனவே தமிழ் ஆடியன்ஸ் இப்போதான் உங்களுடைய ஒரு பெரிய ஒரு ப்ரொஜெக்டை வந்து தமிழ் ஆடியன்ஸ்கிட்ட வந்து கொடுக்க போகிறீங்க. ஒரு ஆக்டராக வந்து உங்களை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ண ஒரு மிகப்பெரிய முயற்சியை வந்து எடுக்கிறீங்க.
ம்
ஸோ அந்த வகையில் ஒரு தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க கடைசியா?
கடைசியாக டோட்டலாக இன்டர்நேஷ்னலி இருக்கிற தமிழ் ஆடியன்ஸுக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக இது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ப்ராஜெக்டாக ஸ்ரீலங்கன் ப்ராஜெக்ட் அப்படின்னு அதை ஒதுக்கிறாம கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து தியேட்டரில் பார்த்தா உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ம்
இப்போ கொடுக்குற ஒரு 1000 ருபீஸ்க்கு ஒர்த்தான ஒரு படமாக கண்டிப்பாக அதிரன் அண்ட் அந்தோனி அந்த ரெண்டு படமும் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்கள் நல்ல டிரெக்டர்ஸ் பில்ட் ஆவாங்க. அதே மாதிரி நல்ல ஆக்டர்ஸ் பில்ட் ஆவாங்க. மோஸ்ட்லி கிரியேட்டர்ஸாக நிறைய பேர் இந்த ஷோ பார்த்துட்டு இருந்தால் அவங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, நம்மளை நம்பி யாராவது ஒரு ப்ரொடியூசர் நம்மளுக்கு ஒரு மினிமம் ஒரு 10 லட்ச ரூபா நமக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு நம்ம என்ன ரிட்டர்ன் பண்ண போகிறோங்கிறத நம்ம அதுவும் நம்ம ஃபர்ஸ்ட் மைண்டில் இருக்கணும்.
ம் ம்
ஸோ நான் ஒரு ப்ரொடியூசராக வந்து உங்களுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு அதை 10 லட்சத்தை 50 லட்ச ரூபா ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் ஒரு 4 பேருக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பேன். 10 10 லட்ச ரூபா இன்னும் ஒரு 5 பேருக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பேன்.
ம் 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 ம்
ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கரெக்டாக வருங்கிறது தான் அது ஒரு நார்மல் ஒரு தியரி தான்.
ம்
ஏன்னா இங்கே ப்ரொடியூசர்ஸ் நல்ல ப்ரொடியூசர்ஸ் பில்ட் ஆகிட்டாங்களேனாலே வந்து இங்கே இண்டஸ்ட்ரி ரொம்ப ஈஸியாகவே பில்ட் ஆயிரும்.
ம் ம் ம்.
ஸோ அந்த ஒரு விஷயம் கரெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணால் எல்லா விஷயமும் நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், வந்து தியேட்டரில் படம் பாருங்கள், அவ்வளோதான்.
ஓகே. எனவே கூடிய சீக்கிரம் வந்து அதிரன் திரைப்படம் வந்து வெளியாக போகிறது. அதுக்கப்புறமாக அந்தோணி, இப்படி நிறைய ப்ராஜெக்ட் வந்து Sutharsan கையில் வந்திருக்கு. எனவே நாங்களும் ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக சுதர்சனுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் நல்ல
Thank you so much for இந்த மாதிரி நல்ல ஒரு இன்டர்வியூ, நல்ல கொஷின் கேட்டிருந்தீங்க.
ஓகே ஓகே
ரொம்ப thank you so much. கூடிய சீக்கிரம் அடுத்த இன்டர்வியூவில் படம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம இன்டர்வியூவில் மீட் பண்ணலாம்.
ஓகே, இதை விட இன்னும் அதிக நேரம் வந்து நாங்கள் பேசுவோம். சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆதவன் தொலைக்காட்சியினுடைய சாட் பாக்ஸ் நிகழ்ச்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எனவே மறுபடியும் இன்னும் ஒரு கெஸ்டோடு அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். Castro Rahul. வணக்கம் நேயர்களே.